வணக்கம்ங்க, வணக்கம். Bismillah cars பேசுறேன். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பொங்கலை நல்லபடியா கொண்டாடி இருப்பீங்க. கொண்டாடினவங்களுக்கு, என்ன விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. i20ங்க, இந்த i20 தான் ஏலகிரி போயிருந்தேன். ஏலகிரி வந்து ரிட்டர்ன் வரையில் தான் நிக்க வீடியோ பிடிக்கிறேன். இன்னும் டோல்கேட்ல போய் பிடிக்கலன்னா மழை பெஞ்சிருங்க அங்கெல்லாம். அதனால இங்கே நிறுத்திட்டு அதை பாருங்க. 59 கிலோமீட்டர் சேர்த்து பாருங்க. 59 கிலோமீட்டர் ஏலகிரில இருந்து ரிட்டர்ன் வந்துட்டேன். ஏலகிரி போய் ரிட்டர்ன் வந்துட்டேன். ஏலகிரி மொத்தம் வந்து எங்க ஆபீஸ்ல இருந்து 130 கிலோமீட்டருங்க. ஒரு நல்லா இருக்க வண்டி தான் ஹீல்ஸ் எடுத்துன்னு போக முடியும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. i20ங்க, i20 diesel வண்டி, AC, power steering, power window, central lock. அப்புறம் பாத்தீங்கன்னா நான் 6 கீர் வண்டி, 5 கீர் இல்ல 6 கீர் வண்டி, இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். வண்டி சுத்தமா இருக்கு. Bismillah cars பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்றவங்க லைவ் வீடியோ எவ்வளவு மக்கள் என்கிட்ட கேக்குறாங்க, லைவ் வீடியோ போடுங்க. இன்னைக்கு காலையில இருந்து நான் ஆள் இல்ல, ஏலகிரிக்கு போயிட்டேன் ஃபேமிலியோட. உங்களுக்கு கூட்டும் போனாங்க. நேற்று என்னால கூட்டம் போக முடியல. ஏன்னா நேற்று வரைக்கும் 5 வண்டி குத்தேன். மொத்தம் இந்த மாசம் 24 வண்டி குத்தேங்க. 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் 24 வண்டி கொடுத்தேன். 24 வண்டி எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்தது 24 தான், உண்மையை மட்டும் தான் சொல்லுவோம், பொய்லாம் சொல்ல மாட்டோம். கொடுத்தது 24, பில் இருக்கு வந்து பாருங்க. வண்டி பக்கா கண்டிஷனுக்கு. இப்ப போனது 130 ஹீல்ஸ் ஏறி இருக்குங்க. மேல ஏறி இருக்கேன். மேல ஏறினது பாருங்க, ஹீல்ஸ் மலையில மொத்தம் வந்து ஹீல்ஸே வந்து 19 கிலோமீட்டர் மேல ஏறணும். வண்டி நல்லா தான் தானே ஏறும். வண்டி பக்கா கண்டிஷனு. நான் போட்ட டீசல் பாருங்க, 130 கிலோமீட்டர் ரிட்டர்ன் வந்திருக்கு 60 கிலோமீட்டர், 190 கிலோமீட்டர், 190 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. இன்ஜினை காமிக்கிறேன், ஆயில் அடிக்காது. நிறைய பேர் என்ன i20னா ஆயில் அடிக்கும், புகை தள்ளுன்றாங்க. ஏன் வண்டியில அடிக்காது? அடிக்கிற வண்டி தர மாட்டேங்க. ஆயில தொடச்சு ஸ்டிக்கில் தொடச்சு திருப்பின விட்டு காமிக்கிறேன். நம்பர் நல்லா போய் கொடுக்குறேன். அதனால தான் ஒரு என்ன சொல்றது, ஒரு 17 நாளுக்குள்ள 24 வண்டி விற்கிறேன். தரமா கொடுக்குறோங்க, கொடுத்தனால தான் விற்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். i20 2012, ரெண்டே ஓனர், டீசல் வண்டி, பியூர் ஓன் போர்டு, வண்டி சூப்பரா இருக்கு. மைலேஜ் எனக்கு 23 24 கொடுக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷனே. உட்காந்ததுல இடுப்பலி கூட வராதுங்க. இதுல இத போய் வந்துட்டேன், 190 கிலோமீட்டர்ல நிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, பக்காவா இருக்கு. மொத்தம் சின்ன 5 பேர் தான் போனது ஃபேமிலியில. அதனால இந்த வண்டியில போனோம். ஆல்ரெடி இதே மாதிரி ஏலகிரிக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்ன போனேன் நானு. அப்ப நான் எடுத்துன்னு போனது வந்து மான்சா. இப்ப எடுத்துன்னு போறது i20. சூப்பரா இருந்துச்சு. போய் வந்துட்டு அது ஆயிடுச்சு, 5:30 மணி ஆகுது, ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டேன். லைவா 190 கிலோமீட்டர் இன்ஜினை காமிக்கிறேன். ஆயில் வச்சா எடுக்க வேணாங்க. ரேட் என்னங்க ரேட்டு குறைச்சு கொடுக்குறேங்க. என் மக்களுக்கு நான் குறைச்சு கொடுக்குறேங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளவு தெரியுங்களா? i20 வந்து இந்த வண்டி யாருமே வந்து 3 லட்சத்தை உடைச்சு தர மாட்டாங்க. 3.5 லட்சத்துக்கு விற்கிற வண்டி, டீசல் வண்டி, 6 கீர் வண்டி, 3 லட்சத்தை உடைச்சு நான் வாங்கி தரேன். என் மக்களுக்கு ஏதோ ஒரு கம்மி கம்மி பேசி வாங்கி தரேன். 3.50 3.40 வண்டிக்காரர் கேட்கிறாரு. நான் கொடுக்குற ரேட் பாருங்க, 3 லட்சத்தை உடைக்கிறேங்க.
என்னால முடியும், வாங்க நீங்க. லோ பட்ஜெட்டுக்கு சூப்பரா தரேன். அதிகம் பாருங்க, 190 கிலோமீட்டர் லைவ் வீடியோ, ஆயில் அடிக்காது. சரிங்களா? ஆம்பூர்ல நிக்கிறேங்க நான். ஏலகிரி போயிட்டு ரிட்டர்ன் வந்தப்போ வீடியோ பிடிக்கிறேன். சரிங்களா? இப்ப இன்ஜினை காமிக்கிறேன், எல்லாம் காமிக்கிறேன், பாத்துங்க. பசங்க எல்லாம் அப்படி நிக்க வச்சு தான் வீடியோ பிடிச்சிருக்கேன். இப்ப காமிக்கிறேங்க, ஆயில் அடிக்குதான்னு பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் லைவ் வீடியோங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். தமிழ்நாட்டுல முதல் முதல்ல லைவ் வீடியோ இன்ஜினை காமிச்சு போட்டது நான் தான். என்னைக்குமே நான் தான் இருப்பேன். எவ்வளவு பேசினாலும் என்ன மாதிரி காமிக்க முடியாதுங்க. இது காமிக்கிறேன், 190 கிலோமீட்டர் போய். இத பாருங்க, ஆயில் பாத்துங்க, ஆயில் லெவல் இருக்கா பாத்துங்க. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, ஆயில பாத்துங்க. துடைக்கிறேன். இதுக்குன்னே வேஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. லைவ் வீடியோ காமிக்கணும், நம்ம தொடச்சோம் காமிக்கணும் ஒண்ணு இன்ஜினை. இத பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு பாருங்க. இன்ஜின் பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் ஆடி இருக்க வண்டி பக்காவா இருக்கு பாருங்க. வண்டி தெளிவான வண்டிங்க, கொடுத்தா நல்ல போல கொடுப்போம். பக்கா கண்டிஷன் இருக்கு. உள்ள வரும் பாருங்க, ஆயில் புகை எதுனா அடிக்குதா பாருங்க. 190 கிலோமீட்டர்ல வந்திருக்கு. எங்கெங்க அடிக்குது? அடிக்காதுங்க. பாருங்க, லைவா காமிக்கிற பாருங்க. உள்ள விடுற ஸ்டிக்கு வேலை செஞ்சா இந்த மாதிரி உள்ள விட முடியுமா? இப்படி ஃப்ரீயா போகுமா பாருங்க. இப்ப பாருங்க, ஆயில் லெவல் பாருங்க, தெரியுதுங்களா? ஆயில் லெவலு தொடச்சி திருப்பணும் காமிக்கிறேன், திருப்பணும் தொடக்கிறேன் பாத்துங்க. திருப்பணும் தொடச்சிட்டு உள்ள விடுறேன். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி தரவே மாட்டாங்க. இதை பாருங்க, ஆயில் லெவல், ஆயில புகை எதுவுமே தள்ளாது. இப்ப கை வைக்கிறேங்க. ரேஸ் பண்ணுவா. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. நான் கொடுக்கிற மாதிரி கொடுக்க முடியாதுங்க. இப்ப பாருங்க, கை வச்சு காமிச்சு மறுபடியும் காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுவா. தெளிவான வண்டி, ஆயில் அடிக்காது. இன்ஜினை பாத்துங்க, வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. 3 லட்சத்தை தமிழ்நாட்டுல இந்த 2012 ரெண்டே ஓனரு, ஃபுல் ஆப்ஷனு. 3 ஓனர் 4 ஓனர் சொல்லுங்க. இன்னைக்கு மார்க்கெட் 4 ஓனரே 3 ரூபாய்க்கு விற்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியமா? என்ன மாதிரி எவ்வளவு வீடியோ பாப்பீங்க. ஸ்டிக் எடுத்து இன்னும் ஆயில் அடிக்கல. ஸ்டிக் ஓப்பன்ல தான் இருக்கு, ஸ்டிக் என் கையில தான் இருக்கு. ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டியை நீங்க தர மாட்டேன். ஏமாத்தித்தான் நான் கடவுள்கிட்ட போய் பதில் சொல்லணும். அந்த தொழிலுக்கு நாங்க போக மாட்டோம். நீங்க நல்லா தானே நான் நல்லா இருக்க முடியும். உங்களை நல்லா வச்சாதாங்க நான் நல்லா முடியாது விற்க முடியும். என்ன பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 3 லட்சத்தை உடைக்கிறேன், வரீங்க, எத்தனை போறீங்க. இங்க தூரத ஆரம்பிச்சிச்சு. இப்ப இன்டீரியர் தான் காட்டுறேன் பாத்துங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க வண்டி, தெளிவான ஒரு டென்ட் கிராச்சஸ் ஏதாவது எனக்கு காமிச்சிருங்க பாக்கலாம். எதுவுமே இருக்காதுங்க. சுத்தமான வண்டி. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். உள்ள காமிக்கிறேன் பாத்துங்க. வண்டி தெளிவா இருக்கு. 1.10 ஓடி இருக்குங்க. பக்கா கண்டிஷனு, எல்லாமே நல்லா இருக்கு. பிக்கப் சரியா இருக்கு. 110 வந்து இருக்கேன். என்எஸ்ல 110 வரேன். வண்டி அசால்ட்டா வருது. உள்ளெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. பக்கா condition. AC, power steering, power window, central lock எல்லாமே வரும். 3 லட்சத்தை உடைக்கிறேன். நேர்ல வாங்க. வண்டினா இந்த வண்டி விட மாட்டீங்க. பக்கா கண்டிஷன் இருக்குது, தெளிவான வண்டி. அங்க ஏதோ இலை இருந்துச்சா, அது பசங்க உடச்சு வச்சிருக்காங்க. அதுதான் சீட் இருக்குது. இங்க ஏழை இலையை உடச்சுன்னு வந்திருக்கானுங்க. அதுதான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. அது எடுத்து அழிவானுங்க, அதனாலதான் அப்படியே விட்டேன். பாருங்க, சுத்தமான வண்டி.
தெளிவா இருக்கும். நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். பக்கா கண்டிஷனு. இத பாருங்க, ஒரிஜினாலிட்டி பாருங்க. என்கிட்ட வாங்க, 3 லட்சத்தை உடைச்சு ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுக்குறேன். டாப் மாடல், அதுவும் பக்கா கண்டிஷன் வச்சுட்டு கொடுக்குறேங்க. எல்லாம் ஹைவேல நிக்கி போடாதீங்க, சைடுல நின்று போடுங்கன்னு கமெண்ட் பண்ணனால தான் சைடுல நிக்கிறேன். ஹைவேல நின்று போடக்கூடாதுன்னு சொன்னனால நம்மளுக்கும் பாதுகாப்பு தேவைனால தான் நம்ம சைடுல நின்று போடுறோம். வண்டி சுத்தமா இருக்குங்க. லுக்கு பாருங்க, வண்டி லுக்கு, வண்டி லுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சரியா இருக்கும். குடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். i20ய 3 லட்சத்தை உடைச்சு இந்த மாதிரி குடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். தர முடியாதுங்க, நான் தரேன். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, என்னால முடியும். சுத்தமான வண்டி, வாரீங்க நீங்க எடுத்துன்னு போறீங்க. தெளிவான வண்டி. பொங்கலுக்கு ஒரு பெஸ்டா கொடுக்குறேங்க. எடுத்துட்டு போங்க. பொங்கல் முடிஞ்சிச்சு, அப்படியே மக்களுக்கு பெஸ்ட். எடுத்துட்டு போங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு வண்டி. நல்லா போகுதுங்க வண்டி, அசால்ட்டா போகுது. சுத்தமா இருக்குங்க. சுத்தமா நல்லா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. 3 லட்சத்தை உடைச்சிட்டு வாங்கி தரேன். இங்க பாருங்க, நெட்டு ஏறுது, பிரிட்ஜி மேல ஏறுறேன். வண்டி பாருங்க, 120ல போகுது. 120ல பிரிட்ஜி மேல அசால்ட்டா போகுது பாருங்க. தெரியுதுங்களா? நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணுங்க. எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Carsஐ பாருங்க. நல்ல வண்டி இருந்தா தான் போடுவோம், நல்லா எல்லாம் போட மாட்டேன். ஃபுல் வீடியோ பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. 3 லட்சத்தை உடைக்கிறேன், என் மக்கள் வந்து எடுக்கிறீங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, சீக்கிரம் வந்துடுங்க. வண்டி நிக்காது, வித்துரும். வண்டி தெளிவா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 3.50 கீழே இல்ல. நான் தர ரேட்டு 3 உடைச்சு. என்னை நம்பி கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsஐ பாக்குற எல்லாருக்குமே நன்றிங்க.